அள்ளி சொல்லுங்க.
உலக மகா மாமுனியே ஓம் அகத்தீசாய நமக. சிவமகா வாலை சித்தர் திருவடிகளே போற்றி போற்றி. ஓம் பிரபஞ்ச சிவமகா அகத்திய வாலை சிவசபை திருவடிகளே போற்றி போற்றி. விஸ்வாமித்திர மகரிஷி திருவடிகளே போற்றி போற்றி. அன்னையாம் அவையாம் அறிவுக்கே சிறந்தவராம் நித்தம் நித்தம் நமக்கு காலையிலே அதிகாலையிலேயே முதலாசி அளித்து நம் தினப்பொழுதை தித்திக்கும் நாளாக மாற்றும் என் அவையாய் போற்றி வணங்கி, கஜமுக கடவுளாய் ஆனை முகனாய் அமர்ந்திருந்தாலும் ஓம் அகத்தீசாய நமக என்ற நாமத்தை சொன்னாலே நானும் அதனில் அடக்கம் என்று இந்த உலகுக்கு எடுத்து கூறிய விநாயகப் பெருமானையும் வணங்கி, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திருவிழா பொழுதும் நம் அகக்கண்களை திறக்க அறைகூவலை விடும் விஸ்வாமித்திரரின் பாதங்களையும் வணங்கி, மகாவீரரையும் போற்றி, குருமலையாம் சிறுமலையாக இருந்தால் பெருமலையாக அமர்ந்து திருமலையாக அமர்ந்து அதில் யுகமாய் தவம் இருந்து இந்த சபையே பிரபஞ்ச சபையே நமக்கு இனி தவமேற்க சிறந்த இடம் என்று எண்ணி வந்து அமர்ந்து தவமேற்று நமக்கெல்லாம் அருள் கொடுக்கும் தவசி தம்பிரானையும் வணங்கி, அகத்தியத்திற்குள்ளேயே அனைத்தும் அடக்கம், இந்த அகிலமும் அடக்கம், அனைத்து பேராற்றலுக்கு அடக்கம். அதில் என் அப்பன் சிவன் சக்தியோடும் பரந்தாமன் என்ற ஏகாதசி பிறந்த நாளில் அனைவருக்கும் அனைத்து அருளையும் கொடுத்து காத்து நிற்கின்றார். அவருக்கும் திருமுருகப்பெருமகன் இங்கு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கும் இந்த உலகத்திற்கே அருள்பாலிக்கின்ற ஒரு பெருமகன் நம்மை இந்த திரு பிரபஞ்ச சபதி சிவனாரின் பேரில் ஆட்சி அழைத்து அனைவரையும் காத்து நிற்கின்ற பெருமைக்கு உரியவாக இந்த சபை விளங்குவதால் திருச்செந்திலும் அவன் பொற்பாதங்களையும் வணங்கி, இவ்வளவு பேராற்றல்கள் நிறைந்த எத்தனையோ சித்தர்களோடான கூடிய சித்தர்கள், தேவர்கள், ரிஷிமார்கள், நாயன்மார்கள், ஆழ்வார்கள் சொல்லிற்கடங்காத பேராற்றல் வந்து இங்கு இருக்கும் இடத்தில் இந்த ஒரு மானிட பிறவிக்கு என் மகனல்ல, எப்பொழுதோ உங்கள் பொற்பாதங்களில் அவள் சமர்ப்பித்து விட்டேன். அவன் பிறந்த நாளுக்கு அன்னதானம் வழங்க, அதுவும் மழையிலிருக்கும் சேர்த்து வழங்க அனுமதி அளித்தமைக்கு எங்கள் கோடானு கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்கு இந்த அன்னதானம் நடத்தியிருந்தாலும் எனக்கு இவ்வளவு ஒரு பேரானந்தத்தையோ ஒரு மனநிறைவோ தந்திருக்கும் என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் இன்று நான் மிகவும் மனநிறைவோடும் மனமகிழ்வோடும், இனி என் மகன் அல்ல உங்கள் மகன், அவன் வாழ்வில் எல்லாமே நிறைவாக சிறப்பாக அவனும் இந்த பிரபஞ்ச சபைக்கு ஒரு வழிகாட்டுதல் நடத்தும் ஒரு மகனாக வருவான், வர வைப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு எங்கள் நன்றிகளை உங்கள் பாதங்களில் சமர்ப்பிக்கின்றோம். ஓம் அகதிசாய நமக. ஓம் சிவமகாவாலை சித்தர் திருவடிகளை போற்றி போற்றி.
ஆற்றலது மிளிர்ந்திருக்கும் அற்புத சபையில் தன் அனுக்கிரக ஆற்றல்தனை பெற்ற அருள்மகா இன்ப வேளையாய், அருள்மகா அகத்திய ஆனந்த வேலையாக தன் மகவுடைய அற்புதமான அத்தகைய ஜனன திருநாள் அன்று தானம் இடுவதற்குரிய நற்தலம் இத்தலமே என்றுணர்ந்து இத்தலமதில் வழங்கிய அத்தர்ம நிலை உயர்ந்து நிற்பதற்குரிய நல்ல ஆசிகளை அகத்தியன் வழங்குகின்றோம் யாம். அருள் பெருமகா வேளையாய் துவங்கிய பிரபஞ்ச புனர்ஜென்ம கோமாதா பூஜை முதல் துவங்கி தன் கரமதிலிருந்து மலர் இதழ்களை சேகரித்து ஒன்றாக அடுக்கி சிவபெருமானுக்கும் அகத்தியனுக்கும் திருமுருகப் பெருமானுக்கும் பரிவார ஆற்றல்களுக்கும் வழங்குகின்ற அற்புதமான அச்சேவை தொடர்ந்து நிற்கவும், தொடர்ந்து நிற்கின்ற அந்நிலை சபையோடு இணைந்து நிற்கவும் அற்புதமாக நல்ல ஆசிகள் உமக்கும் இல்லான் மழலை யாவருக்கும் வழங்கி அகத்தியன் நல்ல அருள் மகிழ்வாய் இட்ட அத்தகைய தான தர்ம கைங்கரிய நிலைதனை சிவபெருமானுடைய திருவடிகளில் சமர்ப்பித்து அகத்தியன் 18 சித்தர்களின் சார்பாகவும் குலதெய்வத்தின் சார்பாக அனுக்கிரக நல்ல ஆசிகள் வழங்கி அமர்கின்றோம். சுபநிகழ்வு.
ஓம் அகத்தீசாய நமக. பால் இருந்தால் டீ போடுறதுக்கு ரெடி பண்ணுங்களேன். பால் இருக்கா பாருங்க. டீயா காஃபியா?